உலக நலப்பேரவை நடத்தும் இறை சக்திகளை முதல் முறையாக தஞ்சையில் இயற்கையை போற்றும் ஆன்மீக திருவிழா, மாபெரும் திருவிழா நமது தஞ்சையம்பதியில் ஒரே நாளில் நூற்றி எட்டு கலச பூஜை, நூற்றி எட்டு கோமாதா பூஜை, ஆயிரத்தெட்டு சங்கு பூஜை யாக வேள்வியுடன் நடைபெறும். ஆயிரத்தெட்டு திருவிளக்கு பூஜையும் நடைபெற உள்ளது. இத்தகைய மகா வழிபாடுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாள் என்ற விதமாகத்தான் நடத்த முடியும். ஆனால் இதை அனைத்தையுமே ஒரே நாளில் நடத்தி பார்க்கக்கூடிய ஒரு மாபெரும் கண்கொள்ளா காட்சி நமது தஞ்சை மாவட்டத்திலே நடைபெற உள்ளது. அந்த அளப்பரிய நிகழ்ச்சியில் நாம் பங்கு கொள்ள வேண்டும். ஆகவே நாம் அனைவரும் ஒன்று கூடி உலக நலப்பேரவை இந்த அளப்பரிய ஒரு நிகழ்ச்சியை நடத்த பெரும்பாடு செய்து கொண்டிருக்கின்றனர். நமது தஞ்சை மாவட்டத்தில் காவேரி திருமண மண்டபம், நாஞ்சிக்கோட்டை ரோடு, தஞ்சாவூர். நாள் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. பங்கு கொள்ள விருப்பமுள்ளவர்கள் அலைபேசியில் எட்டு ஆறு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ரெண்டு மூன்று எட்டு என்ற அலைபேசியிலே தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உலக நலப்பேரவை. நன்றி.